திமுக கூட்டணியில விரிசல் விழுந்திருக்கு. பாமகவினுடைய கூட்டணி ஆட்சி தத்துவம் வலுவடைந்திருக்கு. திமுக கழட்டி விட தயாராயிடுச்சு காங்கிரஸ். விஜய் கட்சியினர் இதனாலதான் அதிமுக கூட்டத்துக்கு வராங்கன்னு பல்வேறு விஷயங்களை குறித்து தடாலடியா உடைச்சு பேசியிருக்கிறாரு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பேரன்பு இவரை எத்தப்படி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் அவங்க மயிலாப்பூர்காரன். தேர்தல் நெருக்கத்துல தலைவர் கொட்டக்கூடிய உம்முக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஒவ்வொரு பேச்சுக்குள்ளாரையும் ஆயிரத்தி எட்டு அரசியல் இருக்கும். அப்படியாகத்தான் தமிழக அரசியல் களம் இப்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஆறு மாதத்துல தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட்டணி குறித்து தலைவர்கள் ஏதாவது வாய் திறந்துருவாங்களோ, ஏதாவது சமிஞ்சை கொடுத்துருவாங்களோன்னு செய்தியாளர்களும் தலைவர்களை பின்தொடர்ந்தே பல்வேறு கேள்விகளை அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சி முடிவுல செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை அவர்கள்ட்ட அடுக்கியிருக்கிறாங்க. அதற்கு அத்தனைக்கும் தடாலடியா அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. இதுல உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, கூட்டணி ஆட்சியை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறது தான். உங்களுக்கே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியதிலிருந்தே இந்த மண்ணுல ஒரு கூட்டணி ஆட்சி அமையப்பட வேண்டும், அதிகாரம் பகிர்வு அனைவருக்கும் அனைத்து கட்சிக்கும் வழங்கப்பட வேண்டும்னு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதகமா அமைஞ்சிருக்கு என்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அப்படியாகத்தான் உங்க அதிமுக கூட்டங்கள்ல நடிகர் விஜயனுடைய கட்சி கொடியே அதிகமா தென்படுதுன்னு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு, அது அவங்க தன்னிச்சையா வராங்க, நாங்களுமே அவங்க கட்சி தலைமையிட்ட அனுமதி பெற்று வாங்கன்னு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி கிட்ட, இல்லைங்க இது நீங்களே ஆள் செட் பண்ணி ஆஹ் வர வச்சது மாதிரி இருக்குன்னு எதிர்கட்சி விமர்சனம் பண்றாங்களே, டி ஷர்ட் அதிமுக டி ஷர்ட்டை போட்டு தவெக கொடியை பிடிச்சிட்டு தொண்டர்கள் நிற்கிறாங்களே, அப்படியான காட்சிகள்லாம் வெளியே வந்திருக்குதுன்னு கேட்டதுக்கு, எங்க கட்சிக்காரங்க யாரும் அடுத்த கட்சி கொடியை பிடிக்கணும்னு அவசியம் இல்ல, எதிர்கட்சிக்கு பயம் வந்துடுச்சு, எதிர்கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேர்தல் பயம் இப்பயே தொடங்கிடுச்சு, அதனாலதான் அப்படி எல்லாம் பேசுறாங்க, அவங்க கட்சி கூட்டணி உடையறதுக்கான சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு, அதனால ஆஹ் எதிரா எதிரில ஒரு வலுவான கூட்டணி வந்துடக்கூடாதுன்னு அவங்க பண பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிமுக தலைமையில மிக வலுவான ஒரு கூட்டணியை அமைக்கிறதுக்கான வேலையை நாங்க தொடங்கிட்டோம் அப்படின்னு கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிமுக தொடங்கிடுச்சு என்பதை போட்டு உடைச்சிருக்கிறாரு. தவெக கூடையும் பாட்டாளி மக்கள் கட்சி கூடையும் தேமுதிக கூடையும் ஆஹ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளோட அதிமுக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆஹ் அதிமுக கூட்டணிக்குள்ளார வரணும் என்பதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகளை அதிமுக எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற செய்திகளை நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம். அதை உறுதிப்படுத்துகின்ற விதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சும் அமைஞ்சிருக்குது. இதுல உன்னிப்பா நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போலத்தான் கூட்டணி ஆட்சி விவகாரத்தை பத்தியும் இதுல எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அதாவது திமுக கூட்டணி விரிசல் அடைஞ்சிருக்கு, உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அதுக்கான காரணத்தையும் சொல்றாரு. காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, திமுக கூட இருக்கிறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை, அவர்கள் எப்ப வேண்டுமானாலும் வெளிவரலாம்ன்ற குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவர்கள் சொல்றது என்னன்னா கூட்டணி ஆட்சி அப்பனா திமுக கூட்டணியில மட்டுமல்ல அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து பேசுகிறார் என்பதைத்தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இத்தனை ஆண்டு கால தமிழக அரசியல் வரலாற்றுல இது ஒரு கூட்டணி ஆட்சிக்கான அரசு அமைவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு என்பதை உணர்த்தது ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவருடைய பேச்சு. இன்னொரு பக்கம் அதை தொடர்ந்து அவரு அமமுக தலைவர் பேசுற விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அரசியலை உற்று பார்க்க வேண்டியது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை வெளிப்படுத்தியிருக்கிறாரு, கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளை அவர்கள் தொடங்கிட்டார் என்கின்ற சகிம்ஜையை கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒண்ணு, திமுக வந்து அதிமுக கூட்டணி பலமான கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்றதுல பெரிய அளவுல கவனம் செலுத்துறாங்க, அதை நாங்க உடைப்போம், அதிமுக தலைமையில பெரிய கூட்டணியை உருவாக்குவோம் என்பதையும் உணர்த்தி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னொன்னு தெளிவுபடுத்தியிருக்கிறாரு, நாங்க இப்பயே கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் கூட்டணி எல்லாம் இறுதி செய்யணும்னு அவசியம் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி நான்குல எல்லாம் தேர்தல் தேதி அறிவிச்ச பின்பாகவோ இல்ல தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகத்தான் கூட்டணியை இறுதி பண்ணியிருக்கிறோம். நாங்க திமுக கூட்டணியில இருக்கிற மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கல, அவங்க கட்சியெல்லாம் எதுவுமே சுதந்திரமா செயல்படல. ஆனால் அதிமுக கூட்டணியில உருவாக்கக்கூடிய கூட்டணியில அந்தந்த கட்சிகள் சுதந்திரமாக தனித்துவத்தோட செயல்படக்கூடிய கட்சிகள் என்பதை அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறார். அவர் தொடர்ச்சியா நம்ம பார்க்கிறோம், விசிகாவை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்குது அதிமுக. நாங்க எங்கெங்க உங்களை கூட்டணி கூப்பிட்டோம், நீங்க திமுக கிட்ட சீட்டு பேரம் பேசுறதுக்காக நாங்க உங்களை கூட்டணி கூப்பிட்டோம்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு சிதம்பரத்துல கேட்டார். இன்னொரு பக்கம் போயிட்டு விசிகாவர்கள் அடாவடித்தனம் பண்றாங்கன்றதை விமர்சனம் பண்ணார். நேற்றைய முன்தினம் நியூஸ் ஜே தொலைக்காட்சியில கூட சென்னையில ஒரு வழக்கறிஞரை விசிகாவினர் தாக்கியதாக சொல்லி ஒரு டிபேட்டுமே நடத்தினாங்க. அப்ப வெளிப்படையா விசிகா அதிமுக கூட்டணிக்கு வேண்டாம் என்பதை அதிமுக முடிவு பண்ணிடுச்சு என்பதை அதை உணர்த்துது. இன்னொன்னு அதிமுக ஒண்ணு கவனிக்குது, விசிகா கூட்டணிக்குள்ளார இருந்தா ஆஹ் தென் மாவட்டங்களை சுத்தமா ஓட்டு விழாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாமக்கல் தொகுதியில கொங்கு அவருக்கு இவர் இருக்காரு இல்லைங்களா, கொங்கு ஈஸ்வரன், அவர் கட்சி சார்பா நிற்க வேண்டிய ஒரு வேட்பாளரை விசிக அழுத்தத்தின் காரணமாக வேட்பாளரே மாத்திர சூழ்நிலை ஆயிடுச்சு. இதுவே கொங்கு வேளாள கவுண்டர்கிட்ட ஒரு பெரிய அளவுல மன உளைச்சல் இருக்குது. இன்னும் ஒண்ணு, அங்க நடக்கக்கூடிய அந்த கும்மி திருவிழா, அதற்காக அந்த பிரமுகருக்கு கலைமாமணி விருது கொடுத்ததையுமே கூட விமர்சனம் பண்ணாங்க விசிகாவினர்கள். இப்படி தங்களுடைய அடையாளத்தை எல்லாம் அழிக்க ஒழிக்கணும்னு விசிகா கங்கணம் காட்டிட்டு நிக்குது. இவர்களோட கூட்டணிக்கா நம்ம ஓட்டு போடணும் என்பதில் தீர்க்கமா நிற்கிறாங்க. அப்ப கொங்கு மண்டலத்திலும் தென் மண்டலத்திலும் திமுகவுடைய அழிவு பாதையை விசிகாவே தேடித்தர தயாராக இருக்குது இந்த தேர்தல் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மையா இருக்குது. அதனாலதான் அதிமுக தற்காத்துக்குச்சு தன்னை, விசிகா கூட்டணிக்கே வேண்டாம்ப்பா, விசிகாவில பத்து ஓட்டு வந்துச்சுன்னா முப்பது ஓட்டு நம்மளுக்கு வராம போயிடும் என்பதை உறுதியா நம்புறாங்க.